கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் அதிகாலை வேளையிலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்கள். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, அதிகாலை வேளையிலே நிறைய குடும்பத்திலே ஒருமனப்பட்டு இணைந்திருக்கிறீங்க. சத்துரு என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆழமாய் பார்த்தா நிறைய குடும்பத்திலே கேடான காரியங்களை விதைத்து கொண்டிருக்கிறான். என்ன பிரதர் அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒருவேளை யாராவது கேட்டால், நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும், பிசாசு எதை விதைக்கிறான், கேடான காரியங்களை எதை விதைக்கிறான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆழமா போய் பார்த்தா, ஒரு குடும்பத்திலே பரிசுத்தமா வாழ்ந்து தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்து தேவனுடைய சமூகத்துல போய் ஜெபிக்கும் போது நம்ம என்ன கேட்டாலும் தேவன் தருவார். அவருடைய பிள்ளைகளுக்கு ஸ்பெஷல். ஆனால் இன்னைக்கு நிறைய குடும்பத்துல என்ன இல்லை? பரிசுத்தம் இல்லை. பரிசுத்தம் ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கர்த்தரை விட்டு தள்ளி போற காரியங்களுக்குள்ள போய் சிக்கி கொள்றாங்க. இதுக்கு பின்னாடி காரணம் யாரு, பின்னாடி என்ன காரியம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சத்துரு ஒவ்வொரு குடும்பத்துக்கு விரோதமாக யுத்தம் செய்து கொண்டே இருக்கான். எப்படி யுத்தம் செய்யறான் அப்படின்னா, ஒரு குடும்பத்திலே நல்ல தீர்மானம் எடுத்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு தேதியில ஒரு சின்ன கேள்வி கேட்டா அவங்களே சொல்லிடுவாங்க, இப்ப நாங்க அப்படி இல்லை அப்படிம்பாங்க. ஆதியில உள்ள அன்பு இல்லை அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஞானஸ்தானம் எடுக்கும்போது ஆவிக்குரிய பிள்ளைகள் என்னெல்லாம் பொருத்தனை பண்ணி சொல்லி சர்ச்சில் போய் நம்ம ஞானஸ்தானம் எடுத்தோம். ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம நிலைத்திருக்கிறோமா? எத்தனை நாள் நம்ம சர்ச்சில் மெசேஜ் கேட்டு எத்தனை பொருத்தனை பண்ணியிருப்போம். அந்த பொருத்தனை நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரை அப்படியே நம்ம பாதுகாக்கிறோமா? அதுதான் இன்னைக்கு கேள்வி. இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நிறைய குடும்பத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போய் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது வெளியே தெரியாது, வெளியே தெரியாது. இன்னைக்கு உள்ள செய்தியில என்ன அப்படின்னா, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும். இப்போ நம்ம தேவனுடைய ஆலயத்துக்கு போறோம். தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது நம்ம எப்படி போகணும்? பரிசுத்தமா போகணும். புது ட்ரெஸ் போட்டு போயிருந்தோம், வெளியில ஃபுல்லா அழகா ரெடி ஆயிட்டு போயிருந்தோம். ஆனால் இருதயம், சரீரம், ஆவியில நம்ம எப்படி இருக்கிறோம்? வேதம் தெளிவா எழுதப்பட்டிருக்கு, ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உண்மை இருக்கா? சரீரம் பரிசுத்தமா இருக்கா? இருதயம் தேவன் தங்கக்கூடிய ஆலயமா பரிசுத்தமா இருக்கா? இருதயத்துக்குள்ளே தேவன் வாசம் பண்ணணும் அப்படின்னா இருதயம் பரிசுத்தமா இருக்க வேண்டும். உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும். அப்ப சரீரம் பரிசுத்தமா இருக்கணும், சரீரம் பரிசுத்தமா இருக்கணும், இருதயம் பரிசுத்தமா இருக்கணும், ஆவியில உண்மை இருக்கணும். பரிசுத்த ஆவியான நமக்குள்ள இருக்கும்போது சகல சத்தியத்துக்குள்ள நம்மளை வழி நடத்துவார். பரிசுத்த ஆவியான இருக்கும்போது பரிசுத்தத்துக்கு நேரா நம்மளை வழி நடத்துவார். நமக்குள்ளே பரிசுத்த ஆவியான இருக்கும்போது நமக்கு ஒரு பலன் இருக்கும். இன்னைக்கு நிறைய குடும்பத்திலே பலவீனம், சோர்வு. இதுக்கு பின்னாடி என்ன சொல்லி பார்க்கும்போது பல காரியங்கள் சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தா சத்துரு போராட்டம், இன்னொரு பக்கம் பார்த்தா குடும்பத்துல பிரச்சனை, இன்னொரு பக்கம் பார்த்தா வாழ்க்கையில உள்ள பிரச்சனை. சின்ன வயசுல இருந்து என்னெல்லாம் காரியம் இருக்கும் அதெல்லாம் ஒரு செகண்ட்ல அப்படி திரும்பி பார்த்தாச்சுன்னா, எங்க பிரதர் நாங்க டெய்லி ஜெபம் பண்றோம், டெய்லி ஜெபம் பண்றோம், ஆனா எங்க வாழ்க்கையிலே சில காரியத்துல நாங்க இன்னும் தேவன் எதிர்பார்த்த அந்த குவாலிட்டி இல்லை அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்னும் பரிசுத்தமா வாழ சொல்லி ஆசைப்படுறேன், ஆனா என்னால வாழ முடியல அப்படிம்பாங்க. அதுக்கு பின்னாடி என்னென்ன காரணம் இருக்கு, என்னென்ன காரியம் இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம தேவையில்லாம பேசுற வார்த்தை நம்மளை கரப்படுத்துது. சில குடும்பத்திலே இந்த கண்ணு, உன் கண் வெளிச்சமா இருந்தால் உன் சரீரம் முழுதும் வெளிச்சமா இருக்கு அப்படிங்கிறது. உன் கண் கெட்டதா இருந்தால் உன் சரீரம் முழுதும் கெட்டதா இருக்கு அப்படிங்கிறது. நம்ம பார்க்குற இந்த செல்போன்ல நல்ல காரியமும் வருது, கெட்ட காரியமும் வருது. செல்போன் பார்க்காம இருந்த காலத்துல கூட நிறைய குடும்பத்திலே பரிசுத்தமா வாழ்ந்தான்னு சொல்ல முடியும். ஏன்னா தேவையில்லாம யார் வீட்டுக்கு போக மாட்டாங்க, அவங்க நன்மை செய்வாங்க, நல்லவங்களா வாழ்ந்தாங்க, குடும்பமா வாழ்ந்தாங்க, பேரம்பேத்தி பரிபூர்ணமா வாழ்ந்தாங்க, தீர்காயுசோடு வாழ்ந்தாங்க, வியாதி இல்லாம வாழ்ந்தாங்க, சுகமா வாழ்ந்தாங்க, புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா வாழ்ந்தாங்க, பிள்ளைகள் அடுத்த தலைமுறை பேரம்பேத்தி எல்லாத்தையும் பார்த்தாங்க. ஆனால் இப்போ கடந்த ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷமா நம்ம பார்க்கும்போது டைவர்ஸு, அம்மா அப்பா பிரிஞ்சிருக்கிறாங்க, பிள்ளைகள் பார்த்தா வேற வேற இடத்துல இருக்காங்க, கல்யாணம் வேண்டாங்கிறாங்க, ஒரு ஒழுங்கு அப்படின்னு நிறைய வீட்டுக்குள்ள இப்ப காணோம் காணோம். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போறா இருந்தா வீட்டுல அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேர் இல்லை ஒரு ஆள். சில வீட்டுல மட்டும்தான் அஞ்சு பேர் கார்ல போவாங்க, சில நாட்டுக்குள்ளே குடும்பமா நடந்து போவாங்க. பின்னாடி என்ன காரியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு மனுஷன் பரிசுத்தமா வாழ்ந்தால் பரிசுத்த ஆவியான இருப்பார். அசுத்தமான எண்ணங்களோ, அசுத்த காரியங்களோ, அசுத்த பார்வைகளோ, அருவருப்பான காரியங்களோ, தீட்டுப்படுத்துற காரியமோ, கர்த்தரை விட்டு தள்ளி போற பாவங்களோ, ஏதாவது ஒரு குப்பை, இந்த குப்பை நம்மளோட வாழ்க்கையில தொடருமானால் சரீரம் பரிசுத்தமா இருக்காது. இப்ப கடைசி காலத்திலே இஷ்டம் போல தாறுமாறான ஒரு வாழ்க்கை, தாறுமாறான வாழ்க்கை இப்ப அது வேற போயிட்டு இருக்கு. அதாவது சில ஜெப குறிப்புல வரும்போது, என் புருஷன் விபச்சார பாவத்துல இருக்கான், எப்படியாவது மனம் திரும்பணும். சில குடும்பத்திலே என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் பையன் தப்பா போயிட்டான். ஒரு தாயார் ஒரு ஜெப குறிப்பு வந்துச்சு, இருபத்தோரு வயசு பையன் ஒரு திருமணம் முடிந்த ஒரு தாயாரோட பழகிட்டு இருக்கான், தவறான உறவுல இருக்கான், சொல்லி பார்த்துட்டேன் கீழ்ப்படிய மாட்டேங்கான். லாஸ்ட்டு இப்ப என்ன ஆயிட்டு அப்படின்னா, ஆவிக்குரிய பிள்ளைகளு புத்தி உள்ள ஆராதனை செய்ய வேண்டும் என்று போட்டிருக்கு. ஆனா சரீரம் பரிசுத்தமா இல்லை. சரீரம் பரிசுத்தமா இல்லை, அதுதான் பிரச்சனை. ஏன் ஒரு வீட்டுக்குள்ள ஆசீர்வாதம் வரல? ஏன் ஒரு வீட்டுக்குள்ள கஷ்டப்படுறாங்க? ஏன் ஒரு வீட்டுல கண்ணீர் வாழ்க்கையா இருக்கு? ஏன் ஒரு வீட்டுல வேதனையா இருக்கு? ஏன் ஒரு வீட்டுல துக்கமா இருக்கு? பின்னாடி நிறைய காரியங்களை பார்க்கும்போது சரீரம் பரிசுத்தமும், இன்னைக்கு சரீரம் பரிசுத்தம் அப்படின்னு சில குடும்பத்துல ஒரு கேள்வி கேட்டால் சந்தேகமா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கர்த்தரை விட்டு தள்ளி போன ஒரு வாழ்க்கை, அருவருப்பான வாழ்க்கை, அசுத்தமான வாழ்க்கை, தீட்டுப்படுத்துற வாழ்க்கை, தவறான ஒரு வாழ்க்கை, இஷ்டம் போல மாறுபாடான ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் நிறைய குடும்பத்துல இப்படி நடந்துட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆழமா பார்த்தால், சரீரம் பரிசுத்தமும், அது முதல் பாயிண்ட். அண்ணே சரீரம் பரிசுத்தமா இல்லையேனே, என் இருதயம் பரிசுத்தமா இல்லையேனே, என் கண்ணு பரிசுத்தமா இல்லையேனே, என் சிந்தனை பரிசுத்தமா இல்லையேனே, என் வாழ்க்கை பரிசுத்தமா இல்லையேனே, அப்ப நான் என்னன்னே செய்ய? நான் இஷ்டம் போல வாழ்ந்துட்டு இருக்கேனே, நான் என்னன்னே செய்ய? என்னைய மன்னிப்பாரா? ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோகத்தில் உள்ள தேவன் தம்முடைய சொந்த குமாரோட ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து நம்மளை நீதிமானா மாற்றுகிறார், பரிசுத்தவானா மாற்றுகிறார். அவர் ஜீவனுள்ள தேவன் கல்வாரி அன்பினாலே நிரப்புகிறார். யாரெல்லாம் இந்த செய்தி கேட்குறீங்களோ தேவனோட அன்புக்குள்ள வந்துடணும், மனம் திரும்பிடணும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும், கர்த்தருக்கா வாழணும், பரிசுத்தமா வாழணும், உண்மையா வாழணும், நீதியை பின்பற்றணும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும். Devan Aruliya Appam Ministry மூலியமா யாரெல்லாம் கேட்குறீங்களோ நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்படணும். ஆனால் நான் நைட்டும் கேட்குறேன், நான் காலையிலும் கேட்குறேன். சரி, ஒரு மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் செல்ஃபோனில் தேவையில்லாத வீடியோ பார்த்துட்ருக்கேன். எங்கூடி பரிசுத்தமாக இருக்க முடியும்? நிறைய குப்பை தான் அதில் வரும். நம்ம நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிடும், நம்ம கண்ணையும் வேஸ்ட் பண்ணிடும், நம்ம காது, நம்ம சிந்தனை, நம்ம இருதயம், நம்ம சரீரம் எல்லாம் தீட்டு. அப்புறம் தூங்கும்போது நான் பாம்பை பார்த்தேன், கெட்ட சொப்பனத்தை பார்த்தேன், நான் விபச்சார ஆவியை பார்த்தேன். எங்கே பரிசுத்தமாக இருக்க முடியுது? அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கல, மனைவியை பார்க்க மாட்டேங்காங்க, வீட்டில் புருஷன் வந்தால் சாப்பாடு கொடுக்க முடியாது. ஏன்னா செல்ஃபோனில் அங்கே எங்கேயாவது படம் இல்லை நாடகம் இஷ்டம் போல். ஒரு குடும்பம் அப்படின்னா பரிசுத்தம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை, பிள்ளைகள் அம்மா அப்பா கீழ்ப்படியணும், எவ்வளோ காரியம் இருக்குது. சர்ச்சைக்கு போகும்போது எல்லாரும் நினைப்பாங்க, வெளிப்பிரகாரமாக பார்ப்பாங்க. தேவன் இருதயத்தை பார்ப்பாரு. நம்ம இருதயத்துக்குள்ள குப்பையை வச்சுக்கிட்டு நம்ம ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்த்தால் எல்லாமே தடையாக வந்து நிற்கும். நமக்கும் தேவனுக்கும் நடுவில் பாவங்க ஒரு தடு, ஒரு நடுச்சோறு அங்கே இருக்கு. நமக்கும் தேவனுக்கும் நடுவில் இந்த பாவம், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பாவம் இல்லாமல் தேவனை ஆராதிக்கும் போது அந்த ஆராதனை புத்தி உள்ள ஆராதனை என்று எழுதப்பட்டிருக்கு. சரீரம் பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று. அப்ப தேவனுக்கு பிரியமான அப்படின்னு சொல்லி என்னன்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல சரீரம் பரிசுத்தம். சரீரம் பரிசுத்தமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கனி உள்ள ஒரு வாழ்க்கை இருக்கும், வரங்கள் கிரியை செய்யும், பிசாசை துரத்த முடியும், எல்லா விதமான ஆசீர்வாதமும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நம்மளோட வாழ்க்கை தாறுமாறவோ இல்லை அருவருப்பாகவோ இல்லை அசுத்தமாகவோ தீட்டுப்படுத்துகிற மாதிரியோ இல்லை சகலவிதமான துர்க்குணமோ இல்லை பொல்லாப்போ அநியாயமான காரியமோ இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இதை ஏன் காலையில் சொல்லி தரேன் அப்படின்னா, நிறைய குடும்பத்தில் எப்படி வாழ்ந்தாலும் இயேசு ஆசீர்வதிப்பான்னு சொல்லி இப்போ அப்படி இந்த கடைசி காலத்துல இந்த கள்ள உபதேசம் சொல்லி ஒரு செக்ஷன் இருக்கு. நான் என்ன சொல்றேன், ரவிராஜ் எப்படி இருக்கான்னு சொல்லி தேவன் பார்ப்பார். என் இருதயம் என்ன யோசிக்கு, என் இருதயத்துக்குள்ள என்ன நினைவுல என்ன இருக்கு, என் காதுல நான் கேட்கிற வார்த்தை என்ன, என் கண்ணு எதை பார்க்கு, என் சிந்தனை என்ன யோசிக்கு, என் சரீரம் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கு, இதெல்லாம் பரலோகத்துள்ள தேவன் பார்ப்பார். ஒரு மனுஷன் வேணா பார்க்காம இருக்கலாம்ப்பா. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி பார்க்க முடியும்? என்னையும் நானே இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்க முடியாது. நான் தூங்கிட்டு இருப்பேன், முழிச்சிருப்பேன், வெளியே போயிட்டு இருப்பேன், ஒரு மிஷின் மாதிரி வேலை பார்த்துட்டு இருப்போம், அவ்வளோதான். ஆனால் தேவன் அப்படி கிடையாது. பூமியில் உள்ள எல்லாரையும் ஒரே நேரத்தில் பார்த்துருவார். தேவன், அவர் பேரு தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன். ஒருவேளை இந்த செய்தியை நீங்க வெளிநாட்டுல இருந்து கேட்கலாம். தேவன் உங்களை அப்படியே பார்த்துட்டு இருப்பார். நீங்க எந்த ரூம்ல இருக்கிறீங்க, சில குடும்பத்துல சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்க, கர்த்தரை விட்டு தள்ளி போய் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நான் இருக்கிற நாட்டில் நான் என்ன செஞ்சாலும் யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சேட்டை நடந்துட்டு இருக்கும். எல்லாம் தேவனுக்கு தெரியும். செல்ஃபோனில் மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் படம் பார்க்குறது, நாடகம் பார்க்குறது எல்லாம் பரலோகத்தில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். யாரும் எங்கேயும் தப்பிச்செல்லாம் ஓட முடியாது. நம்ம வேணால் நினைப்போம், நான் வெளிநாட்டில் தானே இருக்கேன், நானே தனிமையாக இருக்கேன், நான் கொஞ்ச நேரம் செல்ஃபோன் பார்க்க, கொஞ்ச நேரம் கேம் விளாடுறேன், கொஞ்ச நேரம் ஆன்லைனில் போய் எதாவது பார்க்க, கொஞ்ச நேரம் அப்படியே சீட்டு விளையாட்டு விளையாடுறேன். இதெல்லாம் ஒரு மனுஷன் யோசிக்கலாம். ஆனால் பரலோகத்தில் தேவன் நம்ம எப்படி வாழ்கிறோம், நம்ம சரீரம் வந்து பரிசுத்தமாக இருக்கா, கர்த்தரை விட்டு தள்ளி போகிற காரியம் இருக்கா, தேவன் துல்லியமாக பார்த்துட்டு இருப்பார். நம்ம கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அந்த பணம் எங்கே இருக்குது, பத்திரமா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நம்ம ஆத்துமா விலையேற பெற்றதுக்கு, விலையேற பெற்ற ஆத்துமாவை பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்கு தேவன் நம்மளை பார்த்துட்டே இருப்பார். ஒரு பாவி மனம் திரும்பும் போது மட்டும்தான் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிப்பார். என் பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா, என் அக்கிரமத்தை மன்னிச்சிருங்கப்பா, என் துணிகரமான பாவத்தை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி வாயை திறந்து சொல்லி இனிமேல் அந்த பாவத்தை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது தான் சொல்லும்போது தான் நம்ம சரீரம் பரிசுத்தமாக்கப்படுது, நம்முடைய ஆத்மா புதுப்பிக்கப்படுது, நம்முடைய ஆவியிலே ஒரு உயிர்ப்பிக்கப்பட்ட நிலைமை. இன்னைக்கு நிறைய குடும்பத்துக்குள்ள செத்து போன ஒரு வாழ்க்கையா இருக்கு, அருவருப்பான ஒரு வாழ்க்கையா இருக்கு, தீட்டுப்படுத்துற வாழ்க்கையா இருக்கு. சரீரம் பரிசுத்தமா இல்லை. சில குடும்பத்துல இஷ்டம் போல தாறுமாறான ஒரு வாழ்க்கை, கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டாங்க, வெளியே தெரியாது. சில குடும்பத்திலே அண்ணா என்னன்னே அப்படிம்பீங்க, உள்ளதான் சொல்லிட்டு இருக்கேன், இஷ்டம் போல வாழ்ந்துட்டு இருக்காங்க, வெளியே தெரியாது. ஒரு காலத்துல எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணீங்க, எவ்வளவு நேரம் பைபிள் வாசிச்சீங்க, இன்னைக்கு நம்ம நிலைமை எப்படி இருக்கு, இன்னைக்கு நான் தேவனுக்கு முன்பா நான் எப்படி இருக்கேன்? பரிசுத்தமுள்ள தேவனை ஆராதிக்கணும். நம்ம சரீரம் பரிசுத்தமா இருக்கணுமா? நம்ம சரீரம் பரிசுத்தமா இருக்கும்போது நம்மளுடைய ஆவிக்குரிய நிலைமை எப்படி இருக்கும், நம்மளுடைய சிந்தனை எப்படி இருக்கும், நம்ம இருதயத்துக்குள்ளே ஆவிக்குரிய நிலைமை எப்படி இருக்கு, எல்லாமே நம்மளே யோசித்து பார்க்கலாம். இந்த பூமியிலே நம்ம வாழ்ற வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையா, அதை நம்மளே யோசித்து பார்க்கலாம். ஏன்னா சில குடும்பத்துல கர்த்தரை விட்டு தள்ளி போயாச்சு. கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை சும்மா அப்படியே கடமைக்கு சர்ச்சை போயிட்டு இருந்தாங்க. கர்த்தரை குறித்து பயம் இல்லை, துணிகரம் வந்துட்டு சர்ச்சுக்குள்ளே செருப்பு போட்டு போறாங்க, சர்ச்சுக்குள்ளே பைபிள் கொண்டு போல. சில பாஸ்டர்மாரு சர்ச்சில் இருக்கும்போது ஷூவோட இருக்காங்க. சில குடும்பத்துல சர்ச்சுக்குள்ளே போறாங்க, செல்போனை கையில வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல சர்ச்சுக்குள்ள சர்ச்சுக்குள்ள போயிட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபேஸ்புக் சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. சர்வீஸ் நடந்துட்டு இருக்கும்போது இதுதான் அந்த கடைசி காலம். இப்படிப்பட்ட காலத்திலே ஒரு குடும்பத்திலே தேவனுக்கு பிரியமானபடி உண்மையா வாழ்ந்தால் அந்த குடும்பம் நூறு மடங்கு ஆசீர்வாதம். ஒருவேளை அந்த செய்தி கேட்கும்போது, அண்ணா எங்களோட வாழ்க்கை இப்படி இருக்கேனே, அப்ப நாங்க என்ன செய்யணும்? அவருடைய சமூகத்துல அர்ப்பணிங்க. பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றதுக்கு அர்ப்பணிங்க.
தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ற கற்பனைங்க. எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, தேவன் பார்த்துட்டு இருப்பார். மனுஷனை ஏமாத்திடலாம், தேவனை யாரும் ஏமாற்ற முடியாது. சரீரம் பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. சரீரம் பரிசுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா முதல்ல நம்ம கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம சர்ச்சில் போய் ஆராதனை செய்யும்போது அந்த இடத்துல தேவ பிரசன்னம் இறங்கி வரும். நம்ம சரீரத்தில் பரிசுத்தமாக இல்லாமல் சர்ச்சில் போய் எத்தனை மணி நேரம் உட்கார்ந்தாலும் முழிச்சு முழிச்சு உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அவங்க என்ன நகை போட்டிருக்காங்க, அப்படிதான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க சரீரம் இன்னும் பரிசுத்தமாக இல்லைன்னு அர்த்தம். சரீரம் பரிசுத்தமாக இருக்கும்போது அவங்க சர்ச்சில் போய் முழங்கால் போட்டோன்னே தேவ பிரசன்னம் இறங்கி வரும். என்ன காரணம்? அவங்க சரீரம் பரிசுத்தமாக இருக்கு. நான் சர்ச்சில் வேலை பார்க்கும்போது நான் பேசாமல் முழங்கால் போடுவேன், நேராக அந்நிய பாஷை பேசிகிட்டு இருப்பேன். என்ன காரணம்? ஜனங்களை பார்க்கவே மாட்டேன். நேராக சர்ச்சுக்குள்ளே போவேன், முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன். சர்வீஸ் நடந்துட்டு இருக்கும், அழகா ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன். மனுஷனை பார்த்தா பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். நம்ம தேவனை தானே பார்க்க போறோம். ஆவியோடு உண்மையோடும் ஆராதனை, ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆவியோடு உண்மையோடு நம்ம தேவனை தொழுது கொள்றோமா? உண்மையோடு தொழுது கொள்றோமா? சில குடும்பத்துலலாம் உண்மையே இல்லை, உண்மையே இல்லை, உண்மையே இல்லை. அதனால யாரெல்லாம் இந்த செய்தி கேட்குறீங்களோ கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல், தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இமை பொழுதுல மறுரூபம் ஆகணுமா? எப்படி மறுரூபம் ஆக முடியும்? நம்ம சரீரம் நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கிட்டால், ஆவியோடு உண்மையோடு தேவனை தொழுது கொள்ளும்போது ஆவிக்குரிய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் வரும்போது நம்ம அவரோட போவோம். ஹல்லேலூயா. புதிய நாளுக்காக ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளிலே அப்பா, இந்த நாளில் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தரோட ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளுக்கான கிருபைக்காக நன்றிப்பா. சிறுபிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த நாளில் யாரெல்லாம் வெளியில புறப்பட்டாலும் முன்னும் பின்னுமா தேவ நிப்பாட்டி பாதுகாத்துப்பா. சரீரத்தில் பலவீனத்தோடு யாரெல்லாம் படுத்த படுக்கை இருக்காங்களோ உம்முடைய தலைமுறை கரத்தினால தொட்டு சுகமாக்கித்தாங்க. எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எந்த குடும்பத்துல கடன் பிரச்சனை போராடுறாங்களோ அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. பரிசுத்த அக்னினால் நிரப்புங்கப்பா. ஆவிக்குரிய ஒன்பது கனிகள்னால் நிரப்புங்கப்பா. ஆவிக்குரிய ஒன்பது வரலாறு நிரப்புங்கப்பா. கிருபையின் வரலாறு நிரப்புங்கப்பா. ஞான வரலாறு நிரப்புங்கப்பா. தீர்க்க தரிசன வரலாறு நிரப்புங்கப்பா.
உம்முடைய பிரசன்னத்தினால் மூடுங்க ராஜா. தேவ ஞானத்தினால் நிரப்புங்கப்பா. தேவ சித்தம் மட்டும்தான் உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில் நிறைவேறணும். சுய சித்தத்துல ஓடிடக்கூடாதுப்பா. கர்த்தரை விட்டு தள்ளி போயிடக்கூடாதுப்பா. இந்த நாளின் தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அதை கிருபை செய்யுங்க. சுயம் சாகட்டும், நான்கு வார்த்தை சாகட்டும், ஜென்ம கிரியை அழிபட்டும், மாம்ச கிரியை அழிபட்டும், சரீரம் பரிசுத்தமா பாதுகாக்க அப்பா உங்களோட ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க. கல்வாரி அன்பினால் நிரப்புங்கப்பா. சிலுவையில் சிந்தின ரத்தத்தினால சமாதானத்தை உண்டாக்குனீங்களே, உங்களுக்கு நன்றி செலுத்திடுறோம். ஜெப அபிஷேகம் தாங்கப்பா. அழிந்து போற ஆத்து மக்களுக்கு ஜெபிக்கிற கிருபை தாங்கப்பா. எந்தெந்த குடும்பம் ஜெபிக்கிறாங்களோ அப்பா சரீரத்திலே தேவனுக்கு பிரியமானபடி ஒரு வாழ்க்கை இருக்கணும்ப்பா. அந்த கிருபை தாங்க. வேதத்தை தியானிக்கிற கிருபை தாங்க. எல்லா நாட்டில் உள்ள ஜனங்களையும் உங்களோட ரத்த கொட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து பாதுகாத்துங்க. வேற வேற நாட்டுக்குள்ள இருக்காங்கப்பா. அவங்களோட வாழ்க்கையில என்ன காரியத்துக்கு ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் எல்லா தடையெல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. எந்தெந்த கட்டுல இருக்காங்களோ அந்த எல்லா கட்டுகளும் இயேசு கிறிஸ்து நாமத்தை உடைக்கப்படட்டும். சர்ப்பத்தின் கிரியைகள், தந்திரமான கிரியைகள், எல்லா கிரியைகளும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்டு எரிக்கப்படட்டும். தேவன் அருளிய அப்ப மினிஸ்டர் மூலமா இணைந்திருக்கிற குடும்பங்கள் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே இயேசு நாமத்தினாலே எல்லா தடைகளும் விலகி போடு ராஜா. இந்த நாளின் சத்துரு எந்தெந்த இடம் குடும்பத்துக்குள்ளே தந்திரமா கிரியை செய்து கொண்டிருக்கிறானோ அந்த எல்லா தந்திரமான கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்டு எரியப்படட்டும். பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, திருமண நாள் கொண்டாடுறாங்க, அந்த குடும்பத்தை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிங்க. ஆலயத்துக்கு யாரெல்லாம் புறப்படுறாங்களோ எல்லா தடைகளும் நீக்கி உங்க பிள்ளைகளை அழைத்து கொண்டு போங்க. உங்க கரத்துல இருக்கணும். தேவன் அருளி அப்ப மினிஸ்டர் உங்களுடைய கரத்துல இருக்கணும். இந்த நாள் முழுவதும் உங்களுடைய பிரசன்னம், உங்களுடைய கிருபை, உங்களுடைய மகிமை, உங்களுடைய கரம் உங்க பிள்ளைகள் கூட இருக்கு ராஜா. முன்னும் பின்னுமா தேவர் நிப்பாட்டி சகல குடும்பத்துக்கு கர்த்தர் வேலை அடைத்து மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிதா குமாரன் பரிசுத்த நாமத்துல முத்திரை போடுங்கப்பா. எங்களை களிமண்ணாக உங்களுடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். உங்க பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ அப்பா அந்த கிஃப்ட் தாங்கப்பா. அக்னினால நிரப்புங்கப்பா. கொழுந்து விட்டு அக்னி அவங்களுடைய உள்ளத்துல பற்றி விட்டுட்டு கல்லான இதயத்தை எடுத்து போட்டுருங்க. சதையான இதயம் தாங்க. உம்முடைய நல்ல ஆவியை தாங்கப்பா. உணர்வுள்ள ஆவியை தாங்கப்பா. தேவனை ஆவியோடு உண்மையோடும் ஆராதிக்க, பரிசுத்தத்தோடு ஆராதிக்க எங்களுக்கு ஒரு கிருபை தாங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம். மிஷினரிமாருக்கா ஸ்தோத்திரம்ப்பா. எந்த நாட்டுக்குள்ள, எந்த கிராமத்துல, எந்த தேசத்துக்குள்ள அப்பா மிஷினரிமார் செயல்பட்டு கொடுக்காங்களோ அவங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கணும்ப்பா. மிஷினரிமாரை எழுப்புங்கப்பா. அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். எல்லா கிராமத்திலையும் எல்லா ஊர்களையும் சுவிசேஷம் அறிவிக்கணும். கிருபை தாங்க. எங்க தேசத்துல எழுப்புதலுக்காக யாரெல்லாம் ஜெபிக்கணும் அப்பா அவங்களுக்கு தீர்காயுசு தாங்கப்பா. திறப்புல நின்று ஜெபிக்க கிருபை தாங்கப்பா.
ஒவ்வொரு பரிசுத்தவான்களையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. உங்கள் பிள்ளைகளை பத்திரமா வேலி அடைத்து மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாளைக்கு அரசு கிருபைக்கு ஆயிரம் மடங்கு ஸ்தோத்திரம். உங்க நாம மையப்படட்டும். அப்பிரோஜனமான ஊழியக்காரன்ப்பா. ஜெபிக்கிற குடும்பங்கள் தீர்காயுசு வேணும்ப்பா. அவங்களோட கையின் கீழ் ஆசீர்வதிங்கப்பா. அவங்களோட அப்பத்தின் தண்ணி ஆசீர்வதிங்கப்பா. அவங்களோட சிரசு மேல் ஆசீர்வதிங்கப்பா. கற்பத்தினியா ஜெபிக்கிறோம். கர்த்தர் மனம் இறங்கி ஆசீர்வதிங்க. மாசமா இருக்காங்க, ஆசீர்வதிங்க. டெலிவரி பண்ண போறாங்க, கர்த்தர் கூட இருங்க. நார்மல் டெலிவரி ஆக்கித்தாங்க. பிள்ளைகளோட வாழ்க்கையில எந்த குடும்பத்திலே திருமணம் முடியாமல் இருக்கும், ரட்சிக்கப்பட்ட குடும்பமா தாங்க. பண ஆசை இல்லாமல் பொருளாசை இல்லாமல் அப்பா ரட்சிக்கப்பட்ட குடும்பமா தாங்க. ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. வேலையடைங்க, கர்த்தர் பொறுப்படுத்துங்க. வேற வேற நாட்டுக்குள்ள இருக்காங்கப்பா. அவங்க இருக்கிற இடத்துல சகலவிதமான பாதுகாப்பு தாங்க. உங்க நாம மட்டுமே விடட்டும். துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுது எப்பொழுது சதா காலங்களிலும் நம்மளோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, nine three six three zero six four one eight one number கொண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். நீங்களும் என்னுடைய ஊழியருக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you. Daily ஒரு நிமிடமா எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.